Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କରୁଛନ୍ତି। இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்து சொல்லியிருப்பேன், திருவிழாவுக்கு போயிட்டு என்னென்ன பொருள் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு, என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்லோட் பண்ணுறதை விட நீங்கள் வந்து திருவிழா பார்த்து இதை பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும், பார்த்த மாதிரியும் இருக்கும், நான் என்னென்ன பொருள் வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலேயே வந்து இப்போது கிட்டத்தட்ட 4 மணி ஆக போகுது. இன்னும் வேலையெல்லாம் எதுவும் செய்யலை. சரி, வீடியோ அப்லோட் பண்ணி முடிச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சத்தியமாக சொல்கிறேன், இந்த வருஷம் மோசமாக போகிற மாதிரி ஹாப்பியாக போன மாதிரி எந்த வருஷமுமே வந்து மோசமாகவும் ஹாப்பியாகவும் போகல. ஏதாவது கேட்டிருப்பீங்க ஹாப்பியாக போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இது இல்லைன்னா மோசமாக போயிருக்கும். எனக்கு ரெண்டுமே நடந்திருக்கு. இங்கேருந்து நடந்துட்டு போகும்போது எனக்கு கஷ்டமே தெரியல. ஆனால் வரும்போது 1.5 மணி நேரம், 8:30 மணிக்கு நான் ஆரம்பிச்சது 10 மணிக்கு தான் வீட்டுக்குள்ளே வந்து சேர, 10:10க்கு வந்து வீட்டுக்குள்ளே சேர்ந்து ஒரு 15 நிமிஷம் ரெஸ்ட் எடுத்துட்டு உடனுக்குடனே வந்து நைட்டி மாற்றிட்டேன். என்னால் அந்த புடவை வச்சுக்கிட்டு வேர்க்க வேர்க்க சத்தியமாக சொல்கிறேன், அவ்வளோ வந்து ஃபேஸ் ஃபுல்லாக டல் ஆயிடுச்சு. நீங்களே நைட்டு வந்து நான் வந்து வீடியோ நைட்டில் எடுத்தது, நேற்று எடுத்தது வீடியோ வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து வேர்த்து ஒரு மாதிரி ஃபேஸே வந்து ஒரு மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து என்னென்ன வாங்கியிருக்கேன், எனக்கு யூஸ்ஃபுல்லான பொருளை வாங்கியிருக்கேனா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஓகேங்களா? இன்னைக்கு யார் யாருக்கெல்லாமே பிறந்த நாள் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே வந்து many more happy returns of the day. இன்னைக்கு மேரேஜ் ஆனிவர்சரி யார் யாருக்கெல்லாமே இருக்கோ எல்லாருக்குமே ஹாப்பி மேரேஜ் ஆனிவர்சரி. நிறைய பேர் கேட்குறீங்க அந்த சமஸ்தம்க்கும் அந்த ஒடியால சொல்கிறத விட்டுட்டு வணக்கம் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்குறாங்க, அந்த ஒரு மரியாதைக்காக தான் நான் வந்து ஒடியாலும் சொல்கிறேன். ப்ளீஸ் தயவு செஞ்சு யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க, மன்னிச்சுக்கோங்க. உங்களுக்கு அது வந்து ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா ப்ளீஸ் அதை மட்டும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, ஓகே. இன்னைக்கு போட்ட வீடியோலுமே வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. Thank you so much. உங்களோட ஒப்பீனியனும் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பெரிய விஷயமே. உங்களோட விஷயத்தையும் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறது வந்து பெரிய ஒரு பாக்கியம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முன்னாடி எல்லாமே வந்து நான் வீடியோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து எனக்குன்னு நான் ஷேர் பண்ணுறதுக்காகட்டும், ஒரு கிட்டத்தட்ட 2 வருஷம் வரைக்கும் நான் ஷேர் பண்ணுறதுக்காகட்டும், என்கிட்ட யாராவது ஷேர் பண்ணுறதுக்காகட்டும் யாருமே இருக்க மாட்டாங்க, யாரும் பேசவும் மாட்டாங்க. தனியாக அந்த ரூமில் மட்டும்தான் இருப்பேன். அப்போ இருக்கும்போது ரொம்ப ஏக்கமாக இருக்கும். என் ஃபோனில் 2 நம்பர் இருக்கும். ஒன்று மாமியாரோட நம்பர், இன்னொன்று வந்து ஹஸ்பண்டோட நம்பர். அந்த 2 நம்பர் இருக்கும். ஆனால் இப்போ வந்து என்னோடய ஃபோன் லிஸ்ட்டில் பார்க்கும்போது அவ்வளோ கால் இருக்கும். பார்க்கும்போது எனக்கே ஐயோ பரவாயில்லையே அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இன்சிடென்ட் யாருக்கெல்லாமே நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து ஃபோன் யூஸ் பண்ணது கிடையாது. யூடியூப் எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் தான் யூடியூப் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். நிறைய இது பண்ணேன். நிறைய பேர் யூடியூப் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு சொல்கிறீங்க. யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள், how to ஓப்பன் வீடியோஸ், யூடியூப் வீடியோஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எடிட் எது எது அப்படின்னு சொல்கிறீங்க. நான் இன்ஷாட்டில் வந்து இன்ஷாட் ஆப் இருக்குது, அதில் வந்து எடிட் பண்ணுறேன். நீங்கள் அந்த ஆப்பை போட்டுட்டு நீங்கள் வந்து வீடியோவில் இது பண்ணிங்கன்னா எங்களை விட இன்னும் கிளியராகவே சொல்லிக் கொடுப்பாங்க. எங்களுக்கு வந்து கொஞ்சம் தான் தெரியும். நீங்கள் வந்து நார்மலாக ப்ரொஃபஷ்னலாக நீங்கள் கற்றுக்கணுன்னா கண்டிப்பாக யூடியூப்லேயே பார்த்து கற்றுக்கோங்க. எனக்கு அந்தளவுக்கு சொல்ல தெரியல, அதனால தான். இங்கிலீஷில் நிறைய வேர்ட்ஸ் இருக்குமா, அதை வந்து எக்ஸ்பிளைன் பண்ண எனக்கு தெரியாது, அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணுங்கள், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்ட போகிறேன். சுத்தமாக முடியல, நடந்து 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 1.5 மணி நேரம் நாங்கள் நடந்திருக்கோம். அப்பானால் ரெண்டு பேரும் வச்சு நான் வண்டி ஓட்டிட்டு முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாமியார் என்ன பண்ணோம், பரவாயில்ல நம்ம நடந்துகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து வந்து கால்லாம் ஃபுல்லாக வலி எடுத்துச்சு. இப்போ என்னென்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாட்டி கொஞ்சம் அதிகமாகவே பொருள் வாங்கினோம். ஏன்னா இந்த வாட்டி வந்து ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் நாங்கள் எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். 20 ரூபா, அதுக்கப்புறம் வந்து 5 ரூபா, 10 ரூபா அந்த மாதிரில தான் நாங்கள் வந்து வாங்கினோம். இந்த தீபம் மட்டும் நான் ரெண்டு வாங்கியிருந்தேன் விளக்கு போடுறதுக்கு, புது வீடுக்காக. இதில் வந்து நம்ம வந்து காமாட்சி விளக்கு வாங்கியிருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கு நடுவில் வைக்கிறதுக்காக நான் வந்து இது வாங்கியிருந்தேன். இது வந்து 99 ருபீஸ், ஓகேங்களா? இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவே செம்ம இதுவாக இருந்துச்சு. விளக்கு ஏற்றா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம புது வீடு ஆரம்பம் ஆகும்போது நம்ம இதை கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். பார்த்து வாங்கல பாருங்கள், இங்கே கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. சூப்பராக இருக்குது, ரெண்டு வாங்கணும்.
ଟେବୁଲ ଫ୍ୟାନ୍ ନହେଲେ ମାରୁନୁ ସାଉଣ୍ଡ।
ଟିକେ ଟିକେ, 5 மினிட்.
ଦେଖିଲେ ହବ ମାପ।
வளையல் வாங்கியிருந்தோம். இந்த வளையல் வந்து 20 ரூபாய். இந்த வளையல் வந்து 100 ருபீஸ். அதுக்கப்புறம் எல்லாமே வந்து 50 ரூபா. இது 50 ரூபா, இது 50 ரூபா. எனக்கும் மாமியாருக்கும் சேர்த்து நான் வாங்கினது. இதுவும் 50 ரூபா தான், இதுவும் 50 ரூபா தான். ஏன்னா அங்கே 50 ரூபா கிடைக்கும்போது நாங்கள் வந்து ஒரு ஆறு செட் எடுத்துட்டோம். இது ஒன்று மட்டும்தான் 20 ரூபா. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி பூ துடைப்பு மாதிரி வாங்கியிருந்தோம். கீழே வந்து கூட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், இங்கே வந்து பிளாஸ்டிக்கில் வந்து இந்த மாதிரி கொடுக்க மாட்டாங்க, இந்த மாதிரி ரோப் பண்ணி தான் கொடுப்பாங்க. இது லென்த்தாகவும் இருக்கும். கட்டில் கீழே வந்து துடைக்கும் போதோ இல்லை நம்ம கூட்டும் போதோ இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நான் வந்து இது வந்து 50 ரூபா. இது ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
அதுக்கப்புறம் மேட்டு கூட தான் ரெண்டுமே சேர்த்து வந்து 50 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. அதையும் நான் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா ஏறும்போது நம்ம கட்டிலுக்கு மேலே அப்படியே ஏறும்போது அப்படியே மண்ணோடவே ஏறிடுறோம். அதனால் நான் வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன். ரொம்ப ஸ்மூத்தாக இருக்குது காலுக்கு, அதனாலே பார்த்து பார்த்து வாங்கினேன். இதை மேலே மட்டும் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணி விட்டுறணும். ஸ்டிச் பண்ணி விட்டுருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம்
ମାନେ ମୁହଁ ଦଉଛନ୍ତି ଖାଲି ସେଇଗୁରା ଦଉଛି।
இது வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் இது வந்து செப்பல் போகிற இதுலேயே வந்து செப்பல் புடுங்கி போச்சு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு செருப்பை வாங்கிட்டு வந்தேன். இதை நல்லா யோசித்து யோசித்து முடிவெடுத்து முடிவெடுத்து இந்த செப்பல் எடுத்துக்கிட்டேன். இது வந்து 150 ருபீஸ் வாங்கினாங்க. இதோட ரேட் 200 ரூபா சொன்னாங்க. 150 ரூபா கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். வரும்போது செருப்பு பிஞ்சு போச்சு. சரி, போகும்போது நடந்துகிட்டே வேற போகணுமா, அப்பா கூட பாதி போகணும். அது வந்து அவ்வளோவா தெரியல. வரும்போது ஃபுல்லாகவே நடந்துட்டு தான் வந்தேன். இது வந்து ஃபுல்லாக 5 ரூபா பொருள்.
ମା, ତୁ ଆଗ କଫିଟାକୁ ଦେଖିନି, ଆଗ ତାକୁ ତଳକୁ ଥୋଇଲୁ।
இங்கே பாருங்க, இது வந்து இது வெட்டருவா. இது வந்து அதிகமாக காட்டுறேன் அப்படின்னா இதாயிடும். இங்கே பாருங்கள், குட்டியாக பிளேட்டு. எனக்கு இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக இருக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. இது வந்து கிருஷ்ணருக்காக தண்ணி வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் வந்து அவருக்காக பிரசாதம் வைக்கிறதுக்கு. இது வந்து இன்னொரு சாமிக்கிட்ட வந்து வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஒலத்தா நம்ம வந்து ரெட் கலரில் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணுறதுக்கு. இது ஃபுல்லாகவே 5 5 ரூபாய் மட்டும்தான். எனக்கு ரப்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக பைத்தியம். அதனால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா 5 ரூபாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலர் கலராக வந்து 4 வாங்கினேன். பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், இது 4ம் வந்து 20 ரூபாய் தான். அதுக்கப்புறம் செட்டாக வந்து இது ஒரு ரெண்டு வாங்கிக்கிட்டேன். இது ஒரு ரெண்டு வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எப்பயாவது இது வேணும், ஸ்பூன் வந்து இருக்கலை, அதெல்லாம் ஒன்றே ஒன்று வாங்கிட்டு வந்தேன். கேட்ச் கிளிப் வந்து இருக்கல, அதனால அது ஒன்று வாங்கிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சாரீஸ்குள்ளே வைக்கிறதுக்கு கற்பூரம் வந்து வாங்கிட்டேன். இதுவும் 5 ரூபா. இந்த ஏர்பின்னும் 5 ரூபா தான். அதுக்கப்புறம் இந்த ஒரு கிளிப் பார்க்க ரொம்ப நல்லா இருந்துச்சு, இதுவும் வந்து வாங்கியிருந்தேன். இதுவும் 5 ரூபா தான். சேஃப்டி பின் எனக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தவே பத்தாது, அதனால 2 பஞ்ச் வாங்கினேன். இந்த இது வந்து ஃபுல்லாக வந்து 30 ரூபா. இது வந்து ஷார்ப் பண்ணுறது, நம்ம கத்தி இல்லைன்னா ஏதாவது ஷார்ப் பண்ணுறதுக்கு வேணும் இல்லைங்களா, கொஞ்சம் நல்லா கனமாகவே இருந்துச்சு. 30 ரூபா கொடுத்து வாங்கினோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு ஸ்பேனர் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்பேனர் வாங்கினோம். டெஸ்டருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இந்த ஒரு கிளாஸ் டிசைன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. 30 ரூபா தான், அதனால் இது வாங்கிக்கிட்டோம்.
அதுக்கப்புறம் இந்த டெஸ்டர் வந்து எனக்கு மிஷினுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு யூஸ் பண்ணலாம். இதில் வந்து இங்கே பாருங்கள், இது ஒன்று யூஸ் பண்ணலாமா, அதுக்கப்புறம் நார்மலாக ஸ்டார் ஒன்று, அதுக்கப்புறம் நார்மலாக ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம் இதை. அதுக்கப்புறம் தாலி வந்து 20 ரூபா அப்படின்னு சொன்னதுமே இந்த ஒரு தாலி வாங்கிக்கிட்டேன். 20 ரூபாய்க்கு யாரும் தருவாங்க? அட்லீஸ்ட் போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் எந்த ஒரு பொருளுமே வாங்க முடியாது அதிகமாக ரேட்டு. இது ஒரு பிளேட் ஒன்று வாங்கணும். இதை வந்து ஒரு இதுக்கு வாங்கணும், என்னதுக்குன்னா சட்டிக்கு வந்து வாங்கணும். வடிக்கும்போது ஃபுல்லாக கை மேலெல்லாம் பட்டுரும் அப்படின்னு சொல்லிட்டு இது வாங்கணும். அதுக்கப்புறம் குட்டி பையனுக்காக ஒரே ஒரு கார் ஒன்று வாங்கணும். இது வந்து கார்ன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஒரு ப்ரெஷ்ஷு, இது பாத்ரூமுக்கு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வாங்கினது. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு
କେଡ଼େ ଫୋନ୍ କରୁଛି ପୁରା ତପନ କ'ଣ ପୁରା।
கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் திங்ஸ் எல்லாமே எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.
ଫୋନ୍ କରୁଛି ତ ମୁହଁ ଦୁଶୁନି।
போன்.